ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான கொள்ளு பருப்பு கடையல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு மொதல் ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கோங்க. அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டதும் ஒரு ஒரு ஸ்பூன் அளவு முழு மல்லியை வந்து ரெண்டாக தட்டி அதில் சேர்த்துக்கோங்க. மல்லி நல்லா லேசாக பொரியட்டும். பொரிஞ்சதும் ரெண்டு காஞ்ச மிளகாய் காம்பை கிள்ளி சேர்த்துக்கோங்க. அப்புறம் அதோட ஒரு ரெண்டு தக்காளி பொடுசாக நறுக்கி போட்டுக்கோங்க. இது எல்லாமே நல்லா வதங்கட்டும். அந்த எண்ணெயிலே சுருண்டு வதங்கணும். நல்லா வதங்கினதும் இதோட ஒரு பத்து பல் பெரிய சைஸ் பூண்டு இதோட சேர்த்துக்கோங்க. இதுவும் சேர்த்து நல்லா வதங்கட்டும். எல்லோரும் வீடியோவை லைக் பண்ணாமையே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஒரு லைக் அண்ட் ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. இதே மாதிரி ஹெல்த்தியான வீடியோஸ் நிறைய நான் உங்களுக்காக ஷேர் பண்ணுறேன். இப்போ கொள்ளு பருப்பை மொதல் நாள் நைட்டே நான் தண்ணி ஊற்றி ஊற வச்சு வச்சுருந்தேன். அதை குக்கருக்கு இப்போ மாற்றிக்கலாம். இப்போ கொள்ளு பருப்பை ஃபுல்லும் குக்கருக்கு நம்ம மாற்றினதும் வெங்காயம், தக்காளி, வெள்ளைப்பூடு போட்டு வதக்கி வச்சுருந்த அந்த மசாலா எல்லாத்தையும் இந்த குக்கரில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு அதுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு விட்டுக்கோங்க. ரசம் வைக்கிறதா இருந்தால் இந்த தண்ணியை வந்து ரசத்துக்காக வடிச்சும் வச்சுக்கலாம். அப்படின்னா கொஞ்சம் நிறையா தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இப்போ கொள்ளு பருப்பு கடையல் மட்டும் பண்ணுறதால தண்ணி கொஞ்சமாக தான் வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவு அதில் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் ஒன்றா கலரி விட்டு உப்பு மட்டும் போட்டுட்டு குக்கரை நல்லா மூடி வச்சுருங்க. ஒரு அஞ்சு விசில் வரட்டும். அஞ்சு விசில் வந்ததும் பருப்பு நல்லா வெந்திருக்கும். அதில் இருக்க தண்ணீர் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி இருந்தால் லேசாக இருத்து வச்சுட்டு மீதி எல்லா பொருளையும் சேர்த்து நம்ம பருப்பு மற்ற வச்சு கடைய வேண்டியது தான். கொஞ்சம் நல்லா கடைஞ்சிக்கோங்க. பருப்பும் நல்லா மசிஞ்சனால சீக்கிரம் கடைஞ்சிடலாம். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு எண்ணெய், கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை இருந்தால் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா பொரிய பொரிஞ்சதும் நம்ம கடைஞ்சி வச்சுருக்க அந்த கொள்ளுப்பருப்பு கடையில் இதை விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றுனீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நானும் நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். அவ்வளோதான், சுட சுட சூப்பரான கொள்ளுப்பருப்பு கடையல் நம்மளுக்கு தயாராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, bye.